அண்ணா அண்ணா இங்க வாங்கண்ணா.
என்ன என்ன தலைவரே, என்ன வேணும்?
நான் கார்ல வந்துகிட்டு இருந்தேன். ஒரு 4-5 பேர் வந்து திடீர்னு முன்னாடி வந்து விழுந்துட்டாங்கண்ணா. என்ன பிரச்சனை? என்ன ஏதாவது பிரச்சனையா?
அது பதவி செயலாளர் மேட்ரு. அது ஒன்னும் இல்லை தலைவரே, உங்களை பார்த்தோன்னே அவ்வளோ ஆசை வெறி அப்படியே பாயிறாங்க பாசத்துல.
அதுக்கா?
ஆமா ஆமா, டம்பு டிம்முன்னு அடிச்சிருப்பாங்களே, அவ்வளோ கோபம் உங்க இது, அவ்வளோ இது பாசம், அன்பை வெளிப்படுத்துறாங்க.
ஆனா ஆமா. ஆ? ஆனா யார் முகத்துலயும் சந்தோஷம் இருந்த மாதிரி தெரியல. நான் ரொம்ப ஒரு மாதிரி சோகத்துல வருத்தத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சு ஃபேஸ்.
நான் தான் தரித்திரம் பிடிச்ச மாதிரி இருக்கனே.
ஆ?
இது உங்களை பார்த்தா ஆசத்துல கண் கலங்குறாங்க அப்படியே ஆசையில, என்ன செய்யறதுனே தெரியல தலைவரே உங்களுக்கு.
அப்படியா? சரி, வேற எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல?
சீ ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் கிடையாது.
ஆ? ஆனா அதை தாண்டி வரும்போது அங்கேருந்து இன்னொருத்தன் பாஞ்சு வந்து கார் மேல விழுந்தானா?
ஐயோ தலைவரே, நம்ம ஆளுங்க பாயில்னா தான் பிரச்சனை. ஆனா இந்த பாய்ச்சல் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ஆ?
இது எதுவும் பிரச்சனை இல்லை.
அதான் என்ன பிரச்சனை?
நீங்க எதுக்கு இதெல்லாம் யோசிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேலை இன்னைக்கு?
எதுவும் இல்ல.
இந்த மேட்டரை படிச்சுட்டு சத்தம் இல்லாம போய் தூங்குறதான் பனையூர்ல வேலை உங்களுக்கு.
சரி.
பாலவாக்கம் போகணும். சரியா, இது மட்டும் முடிங்க.
ஆ.
தேவையெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஜான் கோவப்படுவார்.
அதுக்கு நான் கதவை தட்டும் போது 10 லட்சம் 10 லட்சம் காதுல விழுந்துச்சுண்ணா. அதை ஆ?
10 லட்சம் இருக்க, 10 கோடி அது. அது ஒண்ணும் இல்லை தலைவரே, நீங்க தான் 10 வருஷத்துக்கு ஆட்சி செய்யணும் அடுத்து அப்படின்னு பேசியிருப்பாங்க.
வேற எதுவும் இல்லைல்ல?
ஒரு இல்லை, நீ போங்க முதல்ல. ஏன் ஒரு கேள்விதான் கேட்குறீங்க, அதிசயமா இருக்கு.
இல்ல.
போங்க போங்க போங்க. இந்த பொம்பளை வேற போராட்டம் நடத்தி நிற்குது, இந்த பக்கம் கேட்டில் தான் போய் ஆகணும். டேய் இங்க வாங்கடா.
சொல்லுண்ணா.
பாரு, அந்த பக்கம் அந்த பொம்பளை போராட்டம் நடத்தி நிற்குது, அந்த வழியா நான் போக முடியாது.
சொல்லு தலைவரே. ஆமா தலைவரே.
என்னை அப்படியே சேப்பா அந்த வழியை கேட்டு கூட்டு போயிருங்க.
ஆ
பின்னாடி கேட்டு இல்லையா?
ஆமா மாற போ போ போ, போயிரு போயிரு
தலைவர் வரேன் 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 வரேன். போலாம் தலைவரே.
போலாமா?
போயிரு, கார் கார் தர போயிரு போயிரு.
அவ்வளவுதான்.
போராடுவோம் போராடுவோம்,
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்.
அஜிதாக்காவுக்கு நான் நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்
அஜிதாக்காக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்
போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்
மா, ஆமா தங்கச்சி
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
தங்கச்சிமா தங்கச்சி ஒரு நிமிஷம்.
அக்கா அதெல்லாம் ஆளா மதிக்காதீங்க, பண்ணுங்க
தம்பி ரொம்ப தப்புப்பா இது, கொஞ்சம் மரியாதை கொடுப்பா நீங்க.
சார். நீங்க சும்மா இருங்க. இங்க பாருங்க அக்கா, இவரெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு போகாதீங்க. நாமெல்லாம் சுறா படத்துக்கு போஸ்ட் ஓட்டும் போது இவர் காவி டவுசர் அரை டவுசரை போட்டு ஒரு குச்சியை இப்படி அக்கில் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி RSSல வித்த காட்டிக்கிட்டு இருந்தவர் பயிற்சியில. அது இல்லை, இங்க நம்ம இவர் இன்னைக்கு இங்க சேர்ந்த உடனே இவர் ஒரு ஆளா மதிச்சு நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாங்க. புஜி வரணும், இல்ல அவர் வரணும்.
ஆ ஆமா.
தம்பி
காரை விட்டு ஏத்தி கொல்ல பாக்குறீங்க அக்காவை.
இங்க பாரு அம்மா,
போராடுவோம் போராடுவோம்.
தங்கச்சி என்னப்பா தலைவர் போன்ல இருக்காரா? அப்படியா? பேசணும்ன்றாரா?
என்ன என்ன
தலைவர் பேசணுன்றாரா?
தலைவர்ன்றாங்க.
அதாவது அவரு பேச சரி சரி. என்ன சார், என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் பேசணும். எதுக்குமா இந்த போராட்டம்லாம்? நம்ம கட்சி என்ன மாதிரியான கட்சி? இது அசிங்கமா இருக்கு, வேண்டாம் நிறுத்திக்கலாமே.
யாருக்கு அசிங்கம்? அவருக்கு தான் அசிங்கம். இன்னைக்கு இப்ப இந்த விஷயத்தை மறைக்க நாளைக்கு யார் கட்சிக்குள்ள சேர்க்க போறீங்க?
ஆ
ம்
காரை விட்டு ஏத்தி ஏத்தி கொள்ள பாக்குறீங்க.
ம்
ஏத்திலாம் கொல்ல பாக்கலப்பா.
நாங்க தான் பார்த்தோமே, கீன்னு ஆறு அடிச்சு பவுன்சர் வச்சு தூக்கி எறிகிறீங்க.
ஆ
ஜஸ்ட் மிஸ்.
அம்மா பாத்துக்கலாமா, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அக்கா யார் தெரியும்ல?
யார்?
இப்போ தூத்துக்குடி டிவிக்கேன்னு போடுங்க.
ஆ
தூத்துக்குடி டிவி
போடு, போனுங்க போனுங்க.
போடுங்க, இந்த நானே தரேன், போடுங்க போடுங்க.
ஆ போடுங்க, தூத்துக்குடி டிவிக்கேன்னு போடுங்க.
யார் வரா?
யார் வரா? அக்கா வராங்களா?
வரனா?
ஆங்கிள் அக்கா அஜித்தா வந்தாங்களா?
பனையூர் டிவிக்கேன்னு போடுங்க. அங்க
வந்தாரா?
நோ இஷ்யூ சவுண்டுன்னு வருது.
யாருமே வரல.
வரல.
ஆ பாண்டிச்சேரி டிவிக்கேன்னு போடுங்க.
விஜய் வந்திருக்க மாட்டாரு. புஜி வரணும், புஜி வரணும், புஜி வருதான் பாரு. வரல.
வரல.
ம்
அப்ப யார் பவர்? இப்ப பதவி கொடுப்பீங்களா மாட்டீங்களா மாவட்ட செயலாளருக்கு?
சூப்பர். கூகுள்ல வரதை பார்த்து பதவி கொடுக்கணும்.
ஆமா, இங்க பாருங்க, அதெல்லாம் முடியாது.
நல்லா இருக்கா?
எங்க அக்கா வந்து பழி வாங்குறாங்க தெரியுமா?
ம்
தம்பி அப்பெல்லாம் கிடையாதுப்பா. என்னப்பா பழி வாங்குறாங்க?
பில்லா ஜெகன், பில்லா ஜெகன் ஒருத்தர் இருந்தாரு தூத்துக்குடியில.
ஆமா இருந்தாரு.
அவரு வந்து விஜயோட 20 வருஷம் கூட இருந்தவர்.
ஆ
நடுவுல வந்தவர் தான் இந்த புஜிக்கு, சரிங்களா? அவரு இந்த பில்லா ஜெகன் நம்ம எஸ்ஏசி ஆளு. அப்ப இந்த புஜி வந்து தூத்துக்குடிக்கு வரும்போது பில்லா ஜெகன் நின்று அடிப்பாரு. புஜி உனக்கு என்ன இங்க வேலை, நீ என்ன கட்சியாளா நிர்வாகியா ஓடுன்னுவாரு. அப்படி தெருக்கி விட்டவர். ஒரு காலகட்டத்துல இந்த புஜி பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த விஜய் அவரு அப்பாவே வெளியே அமுச்சு விட்டு அறிக்கையெல்லாம் வெளியிட்டார், இனிமே என்ன பண்ணக்கூடாதுன்னு. அப்பதான் பில்லா ஜெகன் என்ன முடிவு பண்ணாரு, எப்பா இந்த ஆச்சரியக்குறி சொந்த அப்பாவே வீட்டை விட்டு வரட்டுனா நாளைக்கு நமக்கு இதான் நிலைமைன்னு உஷாராகி வேற கட்சி ஓடிட்டாரு.
அவரோட தங்கச்சி தான் நானு.
சரிப்பா,
ஆனா அப்படி இவங்க வேற கட்சிக்கு போகாம கட்சிக்காக உழைக்கிறாங்க, பதவி கொடுக்கலாம்ல.
ம்
அது பேசுவோம்பா. அந்த இடத்துல இவங்க இதுக்கு வந்து ஆள் கம்மிப்பா, அது வேற ஆள்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இவங்க பெர்னாண்டஸ்ன்னு கம்யூனிட்டி பேரை சொல்றீங்க, அப்ப கம்யூனிட்டி பார்த்தா கட்சியில பதவி தரீங்களா?
ஆ
ஆ
வெக்கமா இல்ல?
அப்படி அப்பா நம்ம பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்பா.
ஜாதி பாக்குறீங்க. ஐயோ.
என்ன பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது.
மொத மாநாடு நடத்தும் போது அக்காட்ட வந்து 29 லட்சம் கொடுன்னு புஜிக்கு கேட்கிறாரு. அக்கா சொன்னாங்க ப்ரொமோஷனுக்கு மட்டுமே 10 லட்சம் ஆகுது மாசம்னு. அப்ப மூஞ்சி மாறிச்சு புஜிக்குதோ அப்படின்னாரு. அது மட்டுமா, இந்த சஜினா எவரோ ஒரு போக்கர் மாதிரி ஆளு தென் மாவட்டத்துல அவர் தான் பொறுப்பெல்லாம் கொடுக்குறாராமா.
ஆ
அவர் அக்காட்ட வந்து மாவட்ட செயலாளர் வாங்கி தர 50 லட்சம் கொடு, எம்எல்ஏ சீட்டு வாங்கி தர 2 கோடி கொடு அப்படின்னு பேரம் பேசினாரு. அக்கா கோவம் வந்துருச்சு, ஏண்டா எங்க அண்ணன் பில்லா ஜெகன் இருக்கும் போது நீ கை கட்டி நின்ன பையன் இன்னைக்கு கை நீட்டி பேசுறியா, வெளியே போடான்னு உடனே அவன் போய் புஜிக்கிட்ட பத்த வச்சுட்டான். பத்த வச்ச உடனே அக்காவுக்கு கோவம், உடனே புஜிக்கும் கோவம், ஐயோ அப்படின்னாரு. அப்பயும் இன்னைக்கு பதவி தராம ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க.
சரி சரி விடு
இன்னைக்கு நாங்க இங்க உட்கார்றதுதான்.
பா.
ம்
ஆமா
இங்க வருமா, நம்ம தலைவர் கட்சிமா, நம்மளாம் ஒரு மாற்றத்துக்கான கட்சி, நம்மளே இந்த மாதிரி பண்ணலாமா? நம்ம வந்து அடுத்தவங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணணும், நமக்குள்ளே எதுக்கு இந்த போராட்டம்? அதெல்லாம் இப்ப
அப்ப போய் திருவள்ளூர் மாவட்டத்துல போய் சொல்லு, அவங்களும் தானே போன வாட்டி வந்து போராடினாங்க.
ஆ
அந்த திருச்சியில 10 கோடி வாங்கிட்டு பதவி தரதா சொல்லி அந்த கூட்டம் வந்து எங்க கூட சேர்ந்து போராடுது.
ம்.
அது நியூஸ்லயே வரல. எத்தனை வாட்டி பண்றீங்க? அசிங்கமா இல்ல? மாவட்ட செயலாளர் இருந்தா அந்த ஒரு ஆள் மாவட்ட செயலாளர் வீட்டுக்குள்ள பூந்து அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர். எங்க அக்கா உழைக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 10 ரீல்ஸாவது குறையாம எடுக்கிறாங்க.
ம்.
தளபதிகள் விசுவாசமா இருக்காங்க. விசுவாசம்.
கல்யாணத்துக்கு போனா கூட சம்மந்தமே இல்லாத பாட்டு போட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கேன் நானு.
ஆமா, ரீல்ஸ் பைத்தியம் புதுக்கோட்டைக்கு இது அந்த காரைக்குடி பல் டாக்டருக்கு பதவி எங்க அக்காவுக்கு இல்லையா? ஏன்னா ஒரு ரீல் எக்ஸ்ட்ரா போடணுமா சொல்லுங்க, போட வைக்கிறோம்.
எப்பா நமக்குள்ளேயே போராட்டம் பண்ணிட்டு இருந்தா எப்பதான் அடுத்தது எதிர்த்து கேட்கறது? ஏற்கனவே அந்த அவர் வெளில வந்து எதுவும் பேச மாட்டாரு. இந்த போராட்டத்தை வேற எதாவது கான்சன்ட்ரேட் பண்ணுமா, கொஞ்சம் கட்சியாவது வளரும், நமக்கு வேண்டாம்.
பதவியை கொடுங்க, நாங்க
ம்
ம்.
பெருசா பண்றோம், அவ்வளவுதான்.
பதவி வேணும்.
ஆமா
பதவியை கொடுங்க.
ம்.
ஆமா.
சரி சரி, ஒரு நிமிஷம்பா, ஒரு நிமிஷம் வா தலைவரே. சரி தலைவரே, சரி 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 தலைவர். ஆ மா, தலைவர்கிட்ட நான் டேரெக்டாகவே பேசிட்டேன்.
ஆ. ம்.
இதுக்கப்புறம் அந்த குசி கிசிலாம் நீங்கள் பேச வேணாம், நான் டேரெக்டாக பேசிட்டேன்.
ம். ம்.
உங்களுக்கு மாநில அளவில் அந்த மீனவர் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பு தரேன்ட்டாப்ல.
ஆ.
ஆமா, நான் பேசிட்டேன்.
ஆ. சரி, சரி.
ஆமா
ஆ, ஓகே.
பேசிட்டேன்.
Super super super. ஆ
நீங்க போங்க, நீங்க போங்க.
போராட்டத்தை கை விட்டுரு என்ன
ஆ
நீங்க
ஆ, ஏதோ விட்டுட்டோம்.
அவ்வளவுதான்.
போங்க, நீங்க நான் பாத்து அக்கா அக்கா உடனே விடாதீங்க. நீங்க போங்க, நீங்க போங்க.
தலைவரை பத்தி ரெண்டு
ஆமா,
ஆ.
பாசிட்டிவா பேசிட்டேன்.
நீங்க போங்க.
ஆ, ஆ, சரி.
சரியா? வாங்க.
அப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நான் ஒரு குட்டி ஜான் மாதிரி, சரியா?
ஆ. ஆ, சொல்லுங்க.
அப்படியே போராடுற மாதிரி இருக்கிற வரைக்கும் போராட்டம். ஏன்னா நமக்கு நைட்டு பஸ்ஸு 10 மணிக்கு தான்.
ஆ. ஆ, சரி. ஓகே.
ஆ
ம்.
இங்கே அப்படியே 9 மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டு தளபதிக்காக கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்ட்டு எந்திரிச்சு போவோம்.
ம். ஆ. ஆ, ஓகே. ம், ஓகே.
மணி 9 ஆயிடுச்சு.
ம்.
ம்
ம். ட்வீட்டை போட்டு விட்டு போயிடலாம்.
ம்,
ம்.
ட்வீட் போடு. ஆ
ம். தலைவருக்காக எப்பவுமே நான் இருப்பேன்.
ஆமாம்
ஆமா
அவரு என்னோட தாய் கழகத்துல தான் என் பயணம் தொடரும். ம்.
ஆமாம். போதும் போதும். வாங்க வாங்க, போகலாம் போகலாம், சீக்கிரம் போவோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், போங்க போங்க.
தளபதிக்காக நம்ம இருக்கிறோம். அக்கா, அங்க பாத்தியா எப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அஜிதாக்கா?
ஆமா
ம்.
ம் ஆ
மாப்பிள்ள, ரொம்ப பாவம்டானா, இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆமா, ரொம்ப பாவம்ல.
சி பாவம்டானா.
நான் ஒரு ட்வீட் போட்டு விடுறேன்.
ஆமா
ஆ
ஸ்டே ஸ்ட்ராங் மா அஜிதா.
சரி, நானும் போடுறேன். அக்கா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, உங்க கூட நாங்க இருக்கோம்.
ஸ்டாண்ட் வித் அஜிதா போட்டேன், அவ்வளவுதான்.
நானும் போடுறேன். அஜிதாக்கா சேஃபா இருங்க.
ம்.
ஏய் ஏய், தலைவர் ஃபோன் அடிக்கிறாங்க. ஏய்
ஆ, ஏய், எனக்கும் வருது, எனக்கும் வருது.
இவன் குரூப் கால் பண்றாரு.
ஹலோ தலைவரே.
ஏய் என்னடா அஜிதாக்கு ஃபயர் விட்டுனுக்குறீங்கோ?
தலைவரே, ஆமா தலைவரே.
ஏய் என் எதிரிடா அது. ஏய் இந்த பாரு, உங்களோட போஸ்டிக்கு பூரா அஜிதாக்கு எதிராக தான் கீனோ, புரியுதா?
ஆ.
அப்படியா?
அஜிதா நீ எனக்கு ஏதாவது அஜிதா பார்க்க பாசிட்டிவா பார்த்தனா உங்க எவனையும் கட்சி உள்ள வச்சுக்க மாட்டேன் நான்.
ஓ இல்லை தலைவரே.
சரி சரி சரி, தோ இப்போ பாருங்க.
இந்த பாரு, தலைவராண்ட 1 to 1 நேரா பேசுற நான் தான். உங்களை பத்தி எல்லாத்தையும் போட்டு விட்டேன்னு வச்சுக்கோ மகனை, நீங்க அவள் தான், நீங்க அவள் தான், கட்சியிலே இருக்க மாட்டீங்க, ஜாக்கிரதை,
ஆ இல்லை, வேணாம் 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 தலைவரே,
சரி சரி சரி
சரி
புரியுதா?
வேணாம் வேணாம்.
அஜிதா போட்டு நாரடிச்சு விடுங்கடா ட்விட்டர்ல எல்லாத்துலயும்.
சரி தலைவரே.
வைடா போன.
சரி சரி சரி, தோ பண்ணுங்க, தோ பாரு.
ஆ இப்போ பாரு. ஏ அஜிதா,
ம்.
இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? காரம் தான்.
அஜிதா, நீ அந்த டிஎம்கே கைக்குள்ளின்னு எனக்கு தெரியும்.
அவங்க அண்ணன் டிஎம்கேல இருந்து தான் வந்தாரு. இதோ பாரு, ஃபுல் ஹிஸ்டரி எல்லாத்தையும் எடுத்து போட்டேன் பாரு.
ஏய், நீ 40 கோடி ரூபா அங்க வாங்கியிருக்குன்னு எனக்கு தெரியும்.
இவனும் ஒரு
வா.
ஏய், நம்ம கட்சியை நாசம் பண்றதுக்கு அங்க இருந்து அனுப்பப்பட்ட ஸ்பை தான் அஜிதா.
ஆளுங்கட்சி கைக்கூலி.
ஏய், நம்ம கார்ல நேத்து குதிச்சுல, அது ஏதோ மனித வெடிகுண்டு மாதிரி ஏதோ பண்ணி தான் குதிச்சிருக்கு, எனக்கு தெரியும்.
காரை தொட்டு காருக்கு தீட்டு வந்துருச்சு.
அது இன்னும் சொல்லவா, அந்த நிர்வாகியும் அஜிதா ஊனித்து மீட் பண்ணாங்க.
ஆமா
என்கிட்ட வீடியோ, போட்டோ, எல்லா ஆடியோ ஆதாரமும் இருக்கு.
ஆமா, திமுகவோட முக்கிய நிர்வாகி அவரு தெரியுமா? பெரிய கட்சி அவரு. ஆமா ஆமா,
அப்படியா? இந்த மாதிரி வேற எந்தெந்த கட்சியில காசு வாங்கியிருக்க சொல்லு சொல்லு சொல்லு.
துரோகி அஜிதா.
பதவி வெறி புடிச்ச ஆளு பொம்பளை.
ஆ சரி, பதவிக்காக இப்படி பண்றீங்க, கட்சிக்குள்ள புகுந்து இப்படி பண்றீங்க. ஏ ஏ போன் வருதுடா தலைவரே.
தம்பி, காலையில இருந்து நீங்க ட்வீட் போட்டதெல்லாம் பார்த்தேன், நல்லா தான் போட்டுக்கிறீங்க.
ஆ சரி சரி,
இந்த அஜிதாக்கா போராட்டத்தை விட்டுருச்சு. கடைசி வரைக்கும் நான் விஜய் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சே.
அப்படி
சரி சரி.
ஆ
போட்ட போஸ்டர் டெலீட் பண்ணா அசிங்கம்டா.
சரி தலைவரே,
ஏதாவது முட்டு கொடுங்க.
சரி.
திருப்பிமா.
ஏ சீ கொடுங்க, சொன்னது மட்டும் கேளுங்க, திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுனுக்குறீங்க.
சரி தலைவரே,
போராட்டத்தை விட்டுச்சு,
ம்.
சரி
ஏதாவது பண்ணி தொலை வையே.
ஆமா, அவங்க காரை மட்டும் தான் மறைச்சாங்க, வேற எந்த தப்பும் பண்ணல.
சரி.
ஆமா, அவங்க நம்மளும் நிர்வாகி தானே, அவங்க நம்ம நிர்வாகி.
ஆமா ஆமா அக்கா, நீங்க யார் பேசினாலும் எதுவும் கவலைப்படாதீங்கக்கா, உங்க கூட நாங்க இருக்கோம்க்கா.
ம்.
ஆ
ஆமா.
இப்ப பாருங்க, சிங்கிள் லைன் போட்டாலும் மாசா போடுறேன். அஜிதாமா ஸ்ட்ரே ஸ்ட்ராங்மா, உன் கூட எப்பவுமே நான் இருப்பேன். பை அத்தை.
பச்சந்தி கூட எப்பனா தான் கலர் மாறும், அப்பப்ப மாறியே தனி
டைம் கூட எடுக்கல. சரி அக்கா, நீ கவலைப்படாதக்கா, தலைவருக்கா.
நீங்க சேஃபா இருங்கக்கா.
தலைவருக்காக நம்ம சேர்ந்து வேலை பார்ப்போம்க்கா. நீங்க ஆ.
கூடயே இருப்போங்க எப்பயுமே, அவங்கள்தான்.
சத்தமா.